உன் தம்பிகிட்ட போய் உன் தம்பிகிட்ட போய் இங்கிலாந்துல வைக்க போறாங்க மேட்ச். இங்கிலாந்துல வைக்கிறாங்க ஐபிஎல் மேட்ச். இங்கிலாந்துல ஐபிஎல் இங்கிலாந்துல நடத்த போறாங்க. பாதி மேட்ச்லாம் இங்கிலாந்து நடத்துறாங்க. அதுதான் ஜெயிக்கும். பூரா பேரு அதான் ஜெயிக்கும். பூரா தந்தாட்டு இருக்கிறாங்க. பவுல்
ஐயா, எது திருப்பூர்? எது திருப்பூர் டீம்? இதான் திருப்பூரா? ஆமா, அவங்க ரெண்டு பேரும் ஏன் தூங்காம உட்காந்துருக்காங்க?
பங்குல வேலை போற
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே விஆர்டி ஆனைமலையும் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி பி அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இப்போட்டியில் ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் திண்டுக்கல் Mahaliamman அணியினரும் சுவாமி விவேகானந்தர் அணியினர் திருப்பூர் அணியினரும் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
பார்ப்போம், இந்த இந்த இதில் பார்ப்போம்.
அருமையான பிடி,
இல்ல, டேபிள் இடம் இருக்கா?
அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இங்கே படுக்க சொல்றாரு. அதான் மண்டபத்துல தான் மணமகன் ரூம் இருக்குல்ல, ஏசி ரூம். அப்புறம் என்ன?
Mahaliamman தனக்கான முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள்.
இல்லை, உங்களுக்கு தூக்கம் வரலன்னு வாங்க, கேமரா விடுங்க, நானே போய் தூங்குறேன்.
இந்த சீட் இருக்கு, அடியில் விரிச்சு போட்டு அடியில் கூட படுத்துக்கலாம்.
என்ன உங்களுக்கு ஐட்டம்லாம் கம்மியாக இருக்குது, சார்ஜர்லாம் காணும், சார்ஜர்லாம் காணும்.
ஆ சார்ஜர் வேணுமா?
ஆ அப்படி போவே போனஸ்
சார்ஜர் பேக்கில் இருக்கு.
பேப்பர் இருக்கா? அதான் கொண்டு வந்து
வேணா எடுத்துங்க, எடுத்து போடுறீங்களா? போடுறீங்களாப்பா? போடுறீங்களா?
Third raid
ஏற விடுவே,
மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு.
போய் படுங்க, காலைல போட்டுக்கலாம்.
ஏற விடு. இல்ல இல்ல போனஸ் தான், போனஸ் தான் தூக்கல. இல்ல இல்ல போனஸ் வைக்கல, மறுபடியும்
bonus point Dindigul Mahaliamman.
காலை தூக்கலப்பா.
Dindigul Mahaliamman இரண்டு வெற்றி புள்ளிகளும் இன்னும் வெற்றி புள்ளிகள் பதிவு செய்கின்றார்களா? மீண்டும் ஒரு மூன்று வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள் திருப்பூர் சுவாமி விவேகானந்தர் அணியினர்.
ஏற விடுப்பா.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நான்கு மூன்று திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
பிடிக்க வரல. ரைட்ல ஏறுப்பா, ரைட்ல தான் வீக்கு.
அருமை அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சுவாமி விவேகானந்தர் அணியினர். சுவாமி Dindigul Mahal time out for
corner அங்க வீக்.
சுவாமி விவேகானந்தர் அணியினர். இரண்டு அணியினரும் நான்கு நான்கு என்ற சமநிலையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஹைட்டு கம்மியாக இருந்தால்
திண்டுக்கல் மாகாளியம்மன் நான்கு வெற்றி புள்ளிகளும் கோயம் திருப்பூர் சுவாமி விவேகானந்தர் நான்கு வெற்றி புள்ளிகளோடு இரண்டு அணி
ஹைட்டு கம்மியாக இருந்தால் ஒருத்தர் ரெண்டு வேலையும் பண்ணலாம்.
இங்க
வீராங்கனையும் சமநிலையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆஹா, அங்க நல்லா ஏற விடணும். கீழே இறங்கி வருதுங்க. போனஸ் போட்டாலும் போயிட்டு போகுதுன்னு விட்டுறணும். தூக்கல.
போனஸ் பாயிண்ட் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினருக்கு. அணியின் எண்ணிக்கை ஆறு ஐந்து.
இந்த கார்னர்
யானைக்கு மடிசருக்கு.
இப்பதான் ஆன் பண்ணியிருக்கு டைமர்.
ஆ
இரண்டு அணி வீராங்கனைகளும்
ஏற விடுங்கப்பா. இல்ல இல்ல இல்ல
சித்திரை மாதத்திலே முத்திரை பதிக்கக்கூடிய நிகழ்வாக நித்திரை வரும் நேரத்திலே விழிகளிலே முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் திண்டுக்கல் Mahaliamman அணியினரும் திருப்பூர் சுவாமி விவேகானந்தர் அணியினரும்.
இல்ல இல்ல, கால் தூக்கல, கால் தூக்கல, கால் தூக்கல.
ஐந்து நான்கு திண்டுக்கல் Mahaliamman அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் நான்கு வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டுவா, மாட்டிடுவா.
மாட்ட மாட்ட மாட்டாங்க. பாயிண்ட்
அதெல்லாம் இல்லை, மாட்டுவா.
பாயிண்ட்.
அவங்களுக்கு தேர் ரைடு வரப்போகுது, அது முடிப்பாங்க.
தேர்ட் ரைட்
கரெக்டாக சொன்னா அடுத்தாண்டி அடுத்து இவங்களுக்கும் தேர் ரைடு.
அருமையான பிடி,
போய் மேலே ஏறி அந்த பிள்ளை காலை உள்ள வைக்கிற கையெல்லாம் அதை பார்க்காம இருக்காங்க. உள்ள கையை வைக்கக்கூடாது. ம் மேலே ஏறி நிற்க வேண்டியது நீங்கள். ம் மேலே ஏறி நிற்க வேண்டியானே. மேலே ஏறி நில்லுங்கப்பா. உங்களை தொடத்தான் வரணும் அவங்க. போய் என்னதான் தேர் ரைடு வரையில அப்புறம் மேலே ஏறி நம்ம நிற்கணும்.
அருமையான ஒரு பிடியை
பனியனை பிடிச்சி இழுக்குதுங்க,
தூக்கிடுமா அப்படியே.
பனியனை பிடிச்சி இழுக்குதுங்க. பனியனை பிடிச்சி இழுக்குது, பார்க்க மாட்டேங்குது. சும்மா தொட்டு தொட்டு விடுங்க.
Time out.
எதுக்கு தான் போய் நிற்கிறீங்க?
அணியின் எண்ணிக்கை திண்டுக்கல் Mahaliamman அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் திருப்பூர் சுவாமி விவேகானந்தா அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இல்ல.
இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே விஆர்டி ஆனைமலை அணியினரும் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி பி அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த சைடே வர மாட்டேங்குது புள்ள. மேலே ஏற விடுங்கப்பா. ஏன் இதுல இருந்தா சூப்பர் டேக். மேலே ஏற விடுங்க. அது மேலே ஏறி போக மாட்டேங்குது.
அருமையானதோர் ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் திண்டுக்கல் Mahaliamman அணியினர். அருமையான ஒரு பிடி. அணியின் எண்ணிக்கை திண்டுக்கல் Mahaliamman அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் அணியினர் நான்கு பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் நான்கு வெற்றி புள்ளிகளோடு சுவாமி விவேகானந்தர் அணியினர் விளையாடி கொண்டிருக்கிறார். மீண்டும் ஒரு
பார்த்துக்கிட்டு நிக்கிற பாரு.
வெற்றியினை பதிவு செய்கின்றார்கள்
கையை எடுத்திருந்தா அது இல்லையா? பார்த்துக்கிட்டு நிக்கிது.
திண்டுக்கல் Mahaliamman அணியினர். மீண்டும் ஒரு பதிவு வெற்றி பதிவை பதிவு செய்கின்றார்கள். அருமையான பிடி.
இந்த பிள்ளை இந்த பிள்ளை பிடிச்சிருந்தா அது தோணி இருக்கும். கையை எடுத்திருந்தா அது இல்லை, அப்படியே நிக்கிது போய் பார்த்துக்கிட்டு. ஆ இல்லை மேலே ஏறி போக விட மாட்டேங்குது.
இப்போட்டியினை
போ போய் மேலே போக சொல்லு. ஆ ஆ
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் திண்டுக்கல் Mahaliamman அணியினர். ஒரு வெற்றி புள்ளி. எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய குமரலிங்கம் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
அவர் வந்து அவர் அவ்வளோ நேரம் ஆச்சு, இப்போதான் கூப்பிடுறாங்க.
குமரலிங்கம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக இருகரம் கூப்பி இன்முகத்தோடு வரவேற்கின்றோம். இப்போட்டியிலே சிறப்பானதொரு பாதுகாப்பு பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற குமரலிங்கம் காவல்துறை ஐயா அவர்களுக்கும் இந்த இனிய வேளையிலே Kumanan sports Y K sports club சார்பாக கோடான கோடி நன்றிமலர்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வடையப்பா வடையப்பா
டைம் அவுட் திண்டுக்கல் Mahaliamman அணியினருக்கு.
இப்போட்டியில் திண்டுக்கல் Mahaliamman அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் Tirupur வே சுவாமி விவேகானந்த அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பிடி, அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான பிடி, அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் திண்டுக்கல் Mahaliamman அணியினர். இப்போட்டியில் திண்டுக்கல் Mahaliamman அணியினர் இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் திருப்பூர் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே விஆர்டி ஆனைமலை அணியினரும் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி பி அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அடுத்த இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே விஆர்டி ஆனைமலை அணியினரும் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி பி அணியினரும் இரண்டு விளையாட்டு வீராங்கனைகள் தயாராக தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அண்ணா, என்ன தம்பி? SRM
சுவாமி விவேகானந்தர் ரைடிங்
எந்த குடும்பம்?
நம்ம சூலூருங்க.
அது தெரியுது.
இந்த பிள்ளை
அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவங்க கண்ணாடி கண்ணாடி போட மாட்டேங்குது, போட்டுருக்கு.
பசங்க படம் நான்
போடாமல் தான் பார்த்த மாதிரி இருக்கும்.
மறந்துருப்பீங்க, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பார்த்து.
ஆமாம், இந்த சைடு போ அந்த சைடு
இந்த இதில் பார்த்தோம், அந்த காரணம்பேட்டைக்கு பக்கத்தில் அந்த மேட்ச்சில் தான் லாஸ்ட்டாக பார்த்தோம்.
அந்த மேட்ச் அப்புறம் அந்த வளலூரில் போட்டாங்க, வளலூரில் போட்டாங்க.
ஆமாம்,
போனஸ் திண்டுக்கல்.
என்னாச்சு டைமரு?
நாமக்கல் மாறி
ஏ என்ன மாறிடுச்சா?
மாறி
ஓ, இப்போதான் மாறி இப்போதான் மாறி. ம் அவங்க தான் ரவுண்டா. திண்டுக்கல் இப்படி ஒரு டீம் இருக்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். சின்ன டீமெல்லாம் வந்து கம்மியான ப்ரைஸ் தான் ஆடுறாங்க. நம்ம கம்மி ப்ரைஸ்க்கு அதிகம்
அருமையான ஒரு பிடி. திண்டுக்கல் உரிய திண்டுக்கல் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த மைதானத்திலே.
தூக்கம் வருதா? தூங்குறியா? தூங்குறேன்னா சொல்ல, ஒரு ஆளாக பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலைல
மேட்ச் இருக்கு, நாலு அஞ்சு மேட்ச் இருக்கு. அப்புறம்
எக்ஸாம் வேறு காலைல சீக்கிரம் இருந்துச்சு.
ஆ
இங்கே எக்ஸாம் இருந்துச்சுல்ல, சீக்கிரம்.
ஆ சீக்கிரம் ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டு மூணு மணி வரைக்கும் நடக்கலாம் அதிகபட்சம். அவ்வளோதான். அப்புறம் போய் படுத்துக்கலாம். இப்போ காலையில் அப்புறம் ஒரு ஆள் வந்தால் கூட போதும். அப்புறம் கொஞ்ச நேரம் போனாலும் தூக்கம் வராது. அதான் போறியாடானே, எனக்கு கொஞ்ச நேரம் ஆட்டுங்கிறான். தொடர்ச்சியாக போகுதா நிறுத்துறீங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஐடியா பண்ணுவோம். ஆ சந்தோஷம் இருக்கா? தொடர்ச்சியாக நடத்தணும்னு தான் சொல்லிட்டு போனேன். அப்படி
அருமையான பிடி திண்டுக்கல் சுவாமி விவேகானந்தர் அணியினர். அணியின் எண்ணிக்கை திண்டுக்கல் Mahaliamman இருபத்தி ஆறு வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் அணியினர் எட்டு ஏழு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே V R T Anaimalai
அது ட்ரை பண்ணிக்கலாம் விடு.
Kovai Sulur cultural academy B அணியினர் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
விஆர்டி ஆனது இது Sulur cultural.
Bonus point Dindigul Mahaliamman அணியினருக்கு. அணியின் எண்ணிக்கை திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினர் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் Tirupur அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விஆர்டி ஆனது.
கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும். Mahaliamman riding, Swami Vivekanandar riding.
அருமையான ஒரு பிடி. வாழ்த்துக்கள். கடைசி நான்கு நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். அணியின் எண்ணிக்கை திண்டுக்கல் Mahaliamman அணியினர் இருபத்தி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் அணியினர் Tirupur அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அழகான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சுவாமி விவேகானந்தர் அணியினர். கடைசி மூன்று நிமிட ஆட்டம், லாஸ்ட் த்ரீ மினிட். அணியின் எண்ணிக்கை அழகான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சுவாமி விவேகானந்தர் அணியினர். அணியின் எண்ணிக்கை திண்டுக்கல் Mahaliamman அணியினர் இரு முப்பது வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பிடி, அழகான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் திண்டுக்கல் Mahaliamman அணியினர். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், லாஸ்ட் டூ மினிட்ஸ். அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் திண்டுக்கல் Mahaliamman அணியினர். மீண்டும் பதிவு செய்கின்றார்கள் தங்களது பதிவை திண்டுக்கல் Mahaliamman அணியினர். கடைசி ஒரு நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஒன் மினிட்.
போதும், ஊதி விடுங்க.
அழகான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் திண்டுக்கல் Mahaliamman அணியினரும்
அட போமா போமா,
சுவாமி விவேகானந்தர் அணியினரும்.
போதும் ஊதுங்கன்னா ஒரு ரைடு விட்றாங்க பாரு.
இப்போட்டியில் திண்டுக்கல் Mahaliamman அணியினர் முப்பத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் சுவாமி விவேகானந்தர் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஊத வேண்டியதானே ஒரு ரைடு. ஆடுமா ஆடுமா, போனஸ் போடுமா.
இப்போட்டியில் பதிவு செய்கின்றார்கள். இப்போட்டியில் நடைபெற்ற போட்டியிலே திண்டுக்கல் Mahaliamman அணியினர் முப்பத்தி ஏழு வெற்றி புள்ளிகளை பெற்று வெற்றி வாகை சூடுகின்றார்கள். சுவாமி விவேகானந்தர் Tirupur அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளை பெறுகின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றி வாகை சூடுகின்றார்கள் திண்டுக்கல்.